அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸோட ஆக்ரோஷமான தாக்குதல், ஹமாஸ் மற்றும் அல்குஸோட தாக்குதலை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தான் சொல்லுகிறோம். இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் இது ஒரு முழு யுத்தத்தை தொடங்குகின்ற அளவில் ராக்கெட்டுகள் சென்றிருக்கின்றன. எப்படி போச்சுன்னு இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகப்பெரியதொரு விசாரணையை அது நடத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது நடத்துவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், சின்பத்து தான் இந்த உள்துறை வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது, உள் உளவுத்துறை வேலைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது. சின்பத்துடைய தலைவருக்கும் நெத்தன்யாகுவுக்கும் நேருக்கு நேர் சண்டை. சின்பத்துடைய தலைவர் நீ என்னை கொண்டு விடுவாயா என்று கேட்கின்ற அளவுக்கு போயிருக்கிறது. பென்கர் கையையே நீட்டிருக்கான். இப்படி ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி போராளிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கலவரத்தை பயன்படுத்தி போராளிகள் ராக்கெட்டுகளை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ஒரு பெரிய யுத்தம் அங்கே நடக்கும் என எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வெஸ்ட் பேங்கும் மேற்கரையும் இஸ்ரேலு கையிலிருந்து போய்விடும். ஏனென்று சொன்னால், நேற்று ஹவுத்தீஸ் அடைத்த ஒரு ஏவுகணை பலாஸ்டிக் மிசில் பாலஸ்தீன் டூ நேரே ஜெருசலத்தில் உள்ள வந்தேரிகளின் குடியிருப்புக்கு போயிருக்கு. அங்கே சைரன் சத்தம் எல்லாரும் ஓடி இருக்கான். ஆனால் அதனுடைய துகள்கள் விழுந்தது இன்னும் வெடித்து கொண்டு இருக்கிறது என்று இஸ்ரேலிய இராணுவம் தகவல் சொல்லியிருக்கிறது. இப்போ இஸ்ரேலின் எந்த பகுதியும் பாதுகாப்பாக இல்லை, இந்த நிலைக்கு வந்துவிட்டோம். இப்படி ஒரு நிலையை நான் இதுவரை சந்தித்ததில்லை என்று முன்னாள் இஸ்ரேலிய இராணுவ பிரதமர் எஹுத் ஓல்மர்ட் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆளுக்கு உடைய நன்மைக்காக நாம் இதை உலகத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டுமா என்று சொல்லியிருக்கிறார். அதேபோல் உலக அளவில் நாம் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டது போல் இதுவரைக்கும் நாம் நம்மை உலகம் ஒதுக்கியதில்லை, நம்மளை ஒரு வில்லனாக பார்த்ததில்லை. இந்த நிலை நமக்கு வேண்டுமா? இஸ்ரேல் is getting destroy என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இஸ்ரேல் என்ற கான்செப்டும் அழிஞ்சு போச்சு, நாடும் அழிஞ்சு போச்சு என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். பாய். தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.